மெட்ரோ சிட்டிக்கு ஈக்குவலா இப்ப நம்ம வெள்ளகோவில்லையும் பிரீமியம் கேட்டட் கம்யூனிட்டியில வீட்டு மனைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுங்களா? 40, 33, 30 அடின்னு தரமான தார் சாலைகள், கழிவு நீர் வடிகால் வசதி, 30,000 லிட்டர் கெப்பாசிட்டியில வாட்டர் டேங்க், எல்லா சைட்டுக்கும் தனித்தனியா வாட்டர் கனெக்ஷன், வாக்கிங் போறதுக்கு குழந்தைகளுக்குன்னு தனித்தனியா பார்க் வசதி, சேஃப்டிக்கு எல்லா சைட்லயுமே compound wall, CCTV camera, security வசதி, 3 ஃபேஸ் கரண்ட் வசதி, சின்ன சின்ன ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு ஓபன் ஸ்டேஜ் வசதி, இப்படி எல்லா சிறப்பு அம்சங்களோட வாஸ்துபடி வீட்டு மனைகள் எங்க அமைஞ்சிருக்குன்னா நம்ம Vellakovil Mulanur ரோட்ல ஸ்ரீமுருகன் மஹாலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்க நம்ம BALAJI GRANDல தாங்க இது இருக்கு. 100% வெளிப்படையான பத்திரப்பதிவு, 80% வங்கி கடனும் பண்ணி தராங்க. சிறப்பு அம்சங்களோட இருக்க இந்த BALAJI GRAND வீட்டு மனைகள் வாங்கி உங்க கனவு இல்லத்தை கட்டுங்க. மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க.